கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. Lucifer என்பவன் யார் என்று இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். கர்த்தர் தாமே தம்முடைய முகத்தின் ஒளியினால், சத்தியத்தின் வெளிச்சத்தினால் நமக்கு வெளிச்சம் தந்து அவருடைய வேதத்தின் ரகசியங்களை ஆவியானவரை கொண்டு விளங்க செய்வாராக. ஆமேன். அல்லேலூயா. Lucifer என்ற லத்தீன் வார்த்தைக்கு ஒளியை கொண்டு வருபவன் என்றும் மார்னிங் ஸ்டார் என்றும் பொருள்படும். இதன் எபிரேய வார்த்தை ஹெலல் என்னும் பொருளில் ஷைனிங் ஒன், ஒளிரும் ஒன்று என்று அர்த்தமளிக்கிறது. கிரேக்க மொழிபெயர்ப்பான செப்துவகிந்திலும் இது பாஸ்பரஸ் என்றும் மார்னிங் ஸ்டார் என்றும் ஒளியை கொண்டு வருபவன் என்றும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. வேதத்தில் ஏசாயா பதினாலு பனிரெண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி என்பது மார்னிங் ஸ்டார், ஷைனிங் ஒன் என்ற பொருளில் Lucifer என்று அழைக்கப்படுகிறது. இங்கு Lucifer என்பவன் மாம்சத்தின் பிரகாரமாக பாபிலோன் ராஜாவையும் ஆவிக்குரிய பிரகாரமாக அஞ்ஞான மார்க்கமாகிய பாபிலோனிய சபையையும் குறிப்பிடுகின்றது. வெளிப்படுத்தின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரத்தில் இந்த அஞ்ஞான பாபிலோனிய சபையை குறித்து தெளிவாய் விவரிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெளிப்படுத்தின சுவிசேஷம் பனிரெண்டு ஒன்பதில் இந்த லூசிபரை குறித்து இப்படியாய் எழுதப்பட்டிருக்கிறது. உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோடே கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள் என்று பார்க்கிறபடி இந்த லூசிபரே சாத்தானும் பிசாசும் தள்ளப்பட்ட தூதனும் பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பமானவனும் ஒளியின் தூதனுமாகிய அந்தி கிறிஸ்துவுமாயிருக்கிறான். இந்த வலு சர்ப்பமே எசேக்கியேல் இருபத்தி எட்டு பனிரெண்டு பதிமூணில் சொல்லப்பட்டிருக்கிற தீரு ராஜாவாகவும் ஏதேனில் ஆதாம் ஏவாளை வஞ்சித்த பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பமாகவும் இருக்கிறான். இந்த வலு சர்ப்பமே Lucifer என்னும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொண்டு கிருபையின் காலத்து கிறிஸ்துவின் மணவாட்டி சபையை தந்திரமாய் வஞ்சிக்கிறபடியாகவும் அஞ்ஞான பாபிலோனிய மார்க்கத்தின் முத்திரையை தரித்து கொள்ள செய்யும்படியாகவும் முயற்சிக்கிறது.
இந்த பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பமே கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் உள்ள இஸ்ரவேலரை துன்பப்படுத்துகிறதாகவும் மகா கொடிய உபத்திரவத்தினால் வேதனைப்படுத்துகிறதுமான மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியுமாயிருந்து கிறிஸ்துவின் ஸ்தானத்தை எடுத்துக்கொள்கிற அந்தி கிறிஸ்துவுமாயிருக்கிறது. ஒன்று யோவான் ஒன்று ஐந்தில் நாம் வாசிக்கிறபடி, தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை என்று எழுதியிருக்கிறபடி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வெளிச்சமாயிருக்கிறார் என்றும் நாம் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்றும் அறிவோம். நம்முடைய ஆண்டவர் தம்முடைய சிலுவையின் மரணத்தினாலே சாத்தானாகிய Lucifer ஜெயித்து அவனுடைய சகல மகிமையையும் உரிந்து கொண்டு சிலுவையிலே அவனை வெற்றி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிவோம். வெளிப்படுத்தின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டு பதினாறில் இயேசுவாகிய நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன் என்று எழுதியிருக்கிறபடி நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவே மெய்யான ஒளியும் பிரகாசமான விடிவெள்ளி நட்சத்திரமாக இருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒளியாய் இருக்கிறது போல நாமும் ஒளியின் பிள்ளைகளாய் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருந்து சத்திய வேதத்தின் வெளிச்சத்திலே நடந்து சாத்தானாகிய Luciferஇன் சகல தந்திரங்களையும் வேஷத்தையும் அறிந்து அஞ்ஞான பாபிலோனிய மார்க்கத்திற்கும் அவர்கள் உபதேசத்திற்கும் எச்சரிக்கையாக இருந்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே அவர்களோட கூட நாமும் பறந்து செல்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.